வணக்கம். இப்போ பார்த்தீங்கன்னா ஃப்ரான்ஸு பாரிஸில் வந்து ஒலிம்பிக்கு ஸ்டார்ட் ஆகுது. ஆமாம், இதுதான் நம்ம கடைக்கு முன்னாடி கார் லியோன் பக்கத்தில் சென்ட் மார்சல்ங்கிற இடம். பாரிஸோட மெயின் என்ன சொல்கிறது, நடு நடு மத்தியில் தான் இருக்குது நம்ம கடை. அதனால் பாதுகாப்பு காரணங்க அதனால் பயங்கரமான போலீஸ் எல்லாம் போட்டு ரொம்ப போக்குவரத்தில் ரொம்ப டைட் பண்ணிட்டாங்க. ஆமாம், இன்னும் 2 நாளில் துவங்குதுன்னு நினைக்கிறேன். ஆனால் பெரிய அளவில் விளம்பரங்கள் கிடையாது. ஆனால் போலீஸ் பாதுகாப்பு அதிகம். ஆமாம், அதான் பாருங்கப்பா எவ்வளோ போலீஸ் போட்டிருக்காங்கன்னு பாருங்கள். இவ்வளோ மெயினில் இருக்குங்க கடை பாரிஸுக்குள்ளே. இங்கே பாருங்கள், ஒரே ஒரு பலூன் மாதிரி ஒரு ஒரு விளம்பரம் பண்ணி வச்சுருக்கானுங்க. அந்த இது ஏரியா வந்து பிரித்து அதுக்கான குறியீடு போட்டிருக்காங்க. ஆமாம், இவங்கெல்லாம் வந்து உதவி பண்ணுறவங்க வர்ற டூரிஸ்ட்டுகளுக்கு. அந்த க்ரீன் ஷர்ட் போட்டிருக்கவங்களாம். அதுபோக போலீஸ்காரங்க இங்கே நிற்கிறாங்க. இது வந்து ஒலிம்பிக் நடக்கிற ஸ்டேடியத்துலேருந்து நம்ம கடை வந்து ஒரு 20 நிமிஷத்தில் இருக்குது. ஈஃபில் டவர்லேருந்து ஒரு 20 நிமிஷத்தில் இருக்குது. டூரிஸ்ட்லாம் வர ஆரம்பிச்சிட்டாங்க இப்போ. ஆமாம், ஆனால் கொஞ்சம் நிறைய பேர் வந்து டிக்கெட்டை கேன்சல் பண்ணிட்டாங்கன்னு சொல்கிறாங்க, பாதுகாப்பு பிரச்சனை காரணமாக. ஏன்னா பாரிஸுக்குள்ளே வந்து எல்லா நாட்டுகளும் மக்களும் கலந்து அதிகமாக இருப்பாங்க. அதில் முக்கியமாக பார்த்தீங்கன்னா இந்த அல்ஜீரியனு அது மாதிரியான நாட்டு மக்கள்லாம் வந்து கொஞ்சம் இந்த திருட்டுத்தனங்கள் அது எல்லாம் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். அது வந்து இது என்னன்னு கேட்டிங்கன்னா, இங்கே அதிகமான அந்த அகதிகள் விசா கொடுக்கறதுனால நிறைய பேர் வந்து அது நிறைய சலுகைகள் உண்டு. அதை வந்து தவறாக பயன்படுத்துறதுனால ஒரு சில சம்பவங்கள் நடந்துருச்சு இப்போ. ஆமாம், அதனால் வந்து கொஞ்சம் பேர் வந்து அதனால் கொஞ்சம் வரலைன்னு நியூஸ் கேள்விப்பட்டேன். நம்ம இந்திய நாட்டு மக்களும் நிறைய பேர் வர்றாங்க. ஆமாம், நாளை நாளை மறுநாளாக இன்னும் கொஞ்சம் நல்லா களை கட்டும்னு நினைக்கிறேன். பார்ப்போம். இப்போ தான் ஓரளவு 2 நாளாக ஒலிம்பிக் நடக்கிறதுக்கான அறிகுறிகள் தெரியுது. அதுக்கான கொஞ்சம் விழா ஏற்பாடுகளை அரசாங்கம் கொஞ்சம் தீவிரமாக முன்னெடுக்குது. ஆனால் மற்ற நாடுகளை விட மிக்க ரொம்ப ஸ்லோ தான் இங்கே. மற்ற நாடுகளெல்லாம் அந்த வாய்ப்பு கிடச்சா ரொம்ப நாளைக்கு முன்னாடியே வந்து அதுக்கான திருவிழா கோலம் போட்டுருவாங்க. ஆனால் இங்கே இந்த தேர்தல் நடந்ததுனால இன்னும் பண்ணலை, பெருசாக பண்ணலை. இது பாரிஸ்குள்ளே நடக்கிறனால கண்ட்ரோல் பண்ண முடியலை ஒரு சில விஷயங்களில். போக்குவரத்துகளையும் ரொம்ப நார்மலாக இப்போ 5 வருஷமாக இருக்கிற எனக்கே இப்போ எப்படி போகிறது, எந்த ரூட்டில் போகிறதுன்னு தெரியாத அளவுக்கு மாற்றிட்டாங்க. புதுசாக வர்றவங்களுக்கு ரொம்ப சிரமம். ரெண்டாவது மொழி பிரச்சனை, இங்கே ஃப்ரெஞ்சு அதிகமாக பேசுவாங்க. ஓகே, பார்ப்போம். நாளையிலேருந்து நல்லா வீடியோ போடுறேன் ஒலிம்பிக்கான திருவிழா கொண்டாட்டங்களை.